Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
கேட்குறேன். இன்னைக்கு தேவடியா முண்டைய அடிச்சு நான் கேட்கறதுல இங்கே அரைப்படி மூத்திரம் பெஞ்சுக்கணாவோ.
கேளு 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 ஏய் கேளு கேளு பையா கேளு கேளு.
ஏய் இரு,
ஐயோ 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 கேளு கேளு.
அடி உன் வாயில உன் கோலை விட்டு ஆட்டா சி பொம்பளை அடி. ஐயோ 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 ஐயோ, எப்படி அந்த ஆம்பளை உன்னை வச்சு குடும்பம் பண்ணான்னு தெரியல. ஐயே, நியாயமா இதெல்லாம்
நான் எதுவும் பண்ணலடா.
பண்ணாதது தான் இப்போ நியாயம் பண்ணுறாவோ. சரி,
உங்களை வளர்த்த கைய குளத்துல கழுவ.
இப்போ குளத்துல இப்போ கை போ மூஞ்ச பாரு நல்லா அவளுக்கு. அம்மா இல்லாத பொண்ணுன்னு உன்னை எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க.
உன் மேல சத்தியமா நான் எதுவும் செய்யலடா.
ஏன்டி இப்படி வெறிய எடுத்துக்கு அஞ்சு கிடப்ப?
நான் சத்தியமா நான் எதுவுமே செய்யலடா.
ஏய்
அப்பனுக்கு பாலில் விஷத்தை கலந்து
இல்லடா, பால்ல விஷம் கலந்து நான் சாகடிக்கலடா.
அடிப்பாவி. அம்மா இல்லாத உங்க அம்மா சாவ சொல்ல
சொல்றேன் சொல்றேன்.
பால் குடிக்கிற குழந்தைங்க நீங்க பால் பாலுன்னு அழுது நடந்தீங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பாச்சு உங்களை காப்பாத்தனாலே.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மானத்தை வாங்குறா. ஏ பையா, ஏ ரெண்டா கட்டா.
ஐயோ சும்மானா சும்மா.
டேய் அட டபுள் டக்கறியா? டேய் அப்புறம் பாலே வரலாலும் தப்பா அடிச்சேன் நானு.
ஆமாண்டா ஆமாண்டா.
பால் ஞாபகத்துக்கு
தாய் விட்டுட்டு செத்துட்டாளுன்னு சொல்லிட்டு இந்த பாவி பாலை ஞாபகம் எடுத்த அவளுக்கு என் மார்பில் பாலே வரலனாலும் நான் பாலை கொடுத்து வரேன்.
ஞாபகத்துக்கு
திரும்ப அப்படியே. ஏய் பொம்பளை கட்டா உங்ககிட்ட. இரு இரு, வா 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 வா.
அடி பாவி, நீயாவது பரவாயில்லை.
நீயும் பொம்பளையா மாறலான்னு ஊசி போட்டு பார்த்தேன்,
மாத்திரை போட்டு பார்த்தேன்,
மாத்திரை போட்டேன்,
குளுக்கோஸ் ஒயரில் கட்டி பார்த்தேன். சொல்லு, ஒன்று ஒன்றா சொல்லிடுவா. மஞ்சா பூசி பார்த்தேன்,
உனக்கு அது வரும்னு பார்த்தேன்.
வரல.
டேய்
நீ கொடுத்தா உடம்பெல்லாம் ஷோ பண்ணி பார்த்தேன்.
டேய் பண்ணு சுத்தா. டேய் பண்ணு வாங்கி துண்ணாதான்னு சொல்றேன்.
ஏய்
அவன் ஊரு ஊருக்கு எடுத்துட்டு வந்துடுறான் பண்ணு. ஓச்சில்
நான் கேட்குறேன் இரு, கேட்குறேன், பயமாக்குது.
கல் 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 கல்.
ஏய் பாத்தியா?
நான் எதுவும் பண்ணலடா.
ஏ இரு, நான் கேட்குறேன் இரு. என்ன ஏ பாட்டா பாட்டி தேர்த்துக்கே இருக்கு பாத்தியா? அம்மா இல்லாத பொண்ணுன்னு நீங்கள் சின்ன வயசு பால் குடிக்கிற குழந்தைங்க பால் பாலுன்னு அழுதுங்க இருந்தீங்க. நீயாவது பரவாயில்லை, சீக்கிரத்தில் பால் மறந்துட்டு ஒன்றா இருக்கிறான்னு மிதுனு குமார்.
ஏய் மதன் குமார், வார்த்தை தெளிவா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், நாக்க வலிக்கணும், பல்ல வளர்க்கணும்.
அதான்
எங்கடா வளர்க்குறியா?
சரி, பல்லு வளர்க்க மாட்டேன் நான். சரி, நம்ம பல்லு ஆடு மாடெல்லாம் பல்லு வளர்க்குதான்னா உயிராக வாழல, இது நம்மளும் மிருகம் தானே.
சரி, அது பார்த்து விடு. சொல்லு, சுத்தமா இருக்கணும். சொல்லு மதன் குமார்.
மதன் குமார் உங்க அண்ணன் மூணாவது படிக்கிற வரைக்கும் பால் குடிச்சுங்க இருந்தோம்.
ஆ
ஏன் அண்ணனா?
ஆ ஆ
இங்கே தான் குடிக்கிறான்னு இட்டு போய் ஸ்கூலில் சேர்த்தா அங்கே ஆயாம பாலை குடிக்கிறான் பல்லு.
ம். ஐயோ ஐயோ,
காது கொடுத்து கேட்க முடியல.
ஆயாம்மா எங்க இருக்கிறாங்க?
பால் வடியில
ஓ ஓ
முட்டை சாப்பிட்றதுக்கு குடிச்சிட்டு வந்துட்டான். பால் பாலுன்னு அழுதுங்க இருந்தோம். காது கொடுத்து கேட்க முடியல.
ம்.
இந்த பாவி அவனை பால் மறக்க அடிக்க நான் போவாத கோயிலு கிடையாது.
எதுக்கு?
திருப்பதி முருகர் கோயில் கூட போய் வந்தேன்.
ஏய் திருப்பதி முருகரா? ஏய் போனி அந்த பக்கம்.
திருப்பதியில் முருகர் கோயில் இல்லை, பெருமாள் கோயில் மட்டும்தானே. இப்படித்தான் ஊரை ஏமாத்துறீங்க நீங்கள்.
சரி சொல்லு.
பெருமாள் கோயில் போகிறோமே, ஆந்திரா பார்டர் திரும்புகிறோமே, ஃபஸ்ட்டு முருகர் கோயில் தான் பாலமுருகர்.
ஆ அப்படியா? சொல்லு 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 சொல்ற.
அங்கே கூட வேண்டிக்கினேன், இந்த பையன் பாலை மறக்கும்.
என்ன வேண்டிக்கிறேன்? பால் மருந்தா?
அப்போ கூட மறக்கலை.
ஆ
அங்கேருந்து குடு குடுன்னு பஸ் ஏறியா திருத்தணி பெருமாள் கோயிலுக்கு வந்தேன்.
ஆ நாடங்கோத்தா திருச்சியில் நடக்கிறாங்க பெருமாளா?
அந்த திருத்தணி சிக்னலில் பெருமாள் கோயில் இல்லை, ஆதி கேசவ பெருமாள். அந்த பெருமாள் அண்ணன் வேண்டிக்கினேன், பெருமாளே பெருமாளே, அந்த பையன் பாலை மறந்தா உனக்கு நூற்றி எட்டு குடம் பாலை ஊத்துறேன்னு வேண்டிக்கினேன்.
ஆ ஆ ஆ பாலை மறக்கல.
அப்போ கூட பாலை மறக்கல. அங்கிருந்து பஸ் ஏறிய காஞ்ச மோரத்தில் வந்தேன்.
பஸ் ஏறி. ஏ காஞ்சிபுரம்.
அங்கே நோட்டீஸ் ஒட்டி வச்சிருந்தாங்க, பால் மறக்க புதிய டிப்ஸ்.
ஆ என்னென்ன நோட்டீஸ் எங்கெங்க ஓட்டிக்கிறாங்கன்னு இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆளு.
அந்த இப்போ பார்த்தா மூலம் பவித்திரம்.
ஆ டேய்
அதில் புக்கில் படிச்சு பாலை மறக்கிறதுக்கு வேப்பிலையை உருவியாந்து அம்மியில் வச்சு நல்லா ஒட்ட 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 அரைச்சி ஒரு உண்டை எடுத்து அம்மாவுக்கு ரெண்டு பக்கம் சுற்றி பூசி பேன் காற்றுல சாமி ரூமில் கற்பூரம் ஏற்றி படுக்க வச்சிருந்தேன்.
ஆ எதுக்கு
கற்பூரம் போட்டு சாம்பிராணி போட்டு கப்ப கப்ப கப்பன்னு உள்ள போட்டு. இந்த பையன் ஸ்கூல் போயிட்டு வந்தானே, இந்த பையன் சாமி ரூமை திறந்துக்கிறான். சாம்பிராணி வாசனைக்கு அம்மா படுத்திருந்த பார்த்த உடனே பால் நினப்பு எடுத்துட்டுக்குது.
வேப்பிலையடா பூசுனா?
ஆ, அங்கதான் பூசண, அதான் பாச்சால.
எங்க பூசுனா?
அம்மா பாச்சா அம்மா, அம்மா பாச்சா அம்மா, எந்த வாச்சு ஒன்று எனக்கு ஒன்று அப்பாக்கு. அம்மா அம்மா பாச்சாம்மா, அம்மா அம்மா எங்க வாயை வச்சு சப்புக்கு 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 நம்புற கசுப்பு எடுத்துக்கணுக்குது. தாட இந்த பாலை வானா என்ன ஓடி போட்டான், அண்ணோட பால் மறந்து போட்டான், ஓடி போட்டான்.
என்ன என் பால் இப்ப கசக்குதா?
அன்னைக்கு நல்லா இருந்தது, டிப்போவில் கறந்து ஊற்றணுமே.
டேய் நீ சொன்னாலும் சொல்ற, என் ஜக்காச்சாருக்கு சிரிப்பு பொங்குதுடா அவளுக்கு. டேய்
இந்த பனியில் உங்களுக்கு எப்படி தான் சிரிப்பு வரும்? நானும் நனவோ பண்ணி பார்க்குறேன்.
ஏண்டா அம்மா தாலி எதுக்கு அறுத்துன்னு போய் கேள்றான்னா?
ஊரை கூட்டாலே
டேய் எங்கடா கேட்கிற? நீ கேட்கல கேட்கலடா. உனக்கு மாசமானா நான் மாசமானா?
நீ மாசமான, நீ இதுக்கு அப்புறம் எங்க மாசமாக போற சொல்லு சொல்லலாம்.
டேய் மாசா மாசம் சம்பளம் கொடுக்கறது யாரு?
மாச மாதம் நீ.
அவளை போய் தாலி அறுத்து நீ கேளுன்னு கேட்டா கேட்காம அங்க போய் பசப்புரியா என்ன பையன்?